Welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு மூன்று இயற்கணிதம் பயிற்சி மூணில் ஏழுக்குரிய கணக்குகளில் முதல் கணக்குக்குரிய விடையை விளக்கமாக பார்க்கலாம். முதல் கணக்கு கோடிட்டிடங்கள்னு சொல்லி ஐந்து கணக்குகள் கொடுத்துருக்குறாங்க. கோடிட்டிடங்கள் ஒன் மார்க் கொஸ்டின்ஸாக இருந்தாலும் நம்ம போட்டு பார்க்குற மாதிரி இருக்கு இல்லையா? அப்போ ஃபஸ்ட்டில் இதில் பார்த்தீங்கன்னா A X plus B equal to zero என்ற சமன்பாட்டின் தீர்வு. அப்போ தீர்வுனா எக்ஸின் மதிப்பு என்னவா வரும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ A X plus B equal to ஜீரோன்னு சொல்லும்பொழுது இந்த ஏஎக்ஸ் இங்கே வச்சுக்கிட்டு இந்த பி இந்த பக்கம் போகும்போது என்ன ஆகுன்னா ப்ளஸ் பி மைனஸ் பி ஆகும். ஏஎக்ஸ் பெருக்கல் இருக்குன்னா அது தனியாக வச்சுக்கிறோம். இது கூட்டல் இருக்குது, இந்த பக்கம் வரும்போது கழித்தலுக்கு வருது. அடுத்து ஏயும் எக்ஸ் பெருக்கல் இருக்குது. அப்போ கூட்டல் இருந்தால் கழித்தலுக்கு வரும், பெருக்கல் இருந்தால் இந்த பக்கம் வரும்போது எதுக்கு வரும்? வகுத்தலுக்கு வரும். அப்போ ஏ வந்து பை பையில் வந்துடும். அப்போ எக்ஸின் மதிப்பு என்னது? மைனஸ் பி பை ஏன்னு சொல்லி எழுதுகிறோம். நெக்ஸ்ட் ஏ மற்றும் பி மிகை முழுக்கள் எனில் ஏஎக்ஸ் ஈக்குவல் டு பி என்ற சமன்பாட்டின் தீர்வு எப்பொழுதும் நேர்மறையாகத்தான் இருக்கும். மூன்றாவது கணக்கு, ஒரு எண்ணிலிருந்து அதன் ஆறில் ஒரு பங்கை கழித்தால் இருபத்தைந்து கிடைக்கிறது எனில் அந்த எண் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ நம்ம அந்த ஒரு எண் என்னன்னு தெரியாது, எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். அதில் ஆறில் ஒரு பங்குன்னா எக்ஸ் பெருக்கல் ஒன்று பை ஆறுன்னு அர்த்தம். அப்போ எக்ஸ் பை ஆறு வரும். அப்போ ஓர் எண்ணிலிருந்து, அதாவது எக்ஸிலிருந்து அதன் ஆறில் ஒரு பங்கை, அதாவது எக்ஸ் பை ஆறை கழித்தால் இருபத்தஞ்சு கிடைக்குன்னு சொல்லி இந்த ச சமன்பாட்டை நீங்கள் ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு ஈஸியாக விட வந்துடும். ஒரு எண்ணிலிருந்து அதன் ஆறு மட ஆறு ஒன்றில் ஆறு பங்கை கழிக்கும் போது இருபத்தஞ்சு கிடைக்கிறது. அப்போ இந்த எக்ஸ்னா எக்ஸ் பை ஒன்றுன்னு அர்த்தம். அப்போ மீச்சிமா கண்டுபிடிக்கும் போது ஆறு எடுத்துட்டோம்னா இங்கே ஒன்று இருக்குது. அப்போ ஒன்று ஒன்று ஆறில் ஆறு ஒன்று இருக்கிறதுனால இது மேலே ஆறால் பிறகுனா ஆறு எக்ஸு மைனஸுக்கு மைனஸு, ஆறுக்கு ஆறு இருக்கிறதுனால எக்ஸுக்கு எக்ஸ் அப்படியே போட்டுறோம், ஈக்குவல் டு இந்த இருபத்தஞ்சு அப்படியே போட்டுறோம். நெக்ஸ்ட் ஆறு எக்ஸில் எக்ஸ்ன்னு என்ன அர்த்தம்? ஒரு எக்ஸ்னு அர்த்தம் இல்லையா? அப்போ ஆறு எக்ஸில் ஒரு எக்ஸ் போச்சுன்னா அஞ்சு எக்ஸ் பை ஆறு ஈக்குவல் டு இருபத்தி அஞ்சு. அடுத்து நம்ம எக்ஸ் அப்படியே வச்சுக்கிட்டு இந்த அஞ்சு பை ஆறு இந்த பக்கம் வரும்போது என்ன ஆகுன்னா, அதாவது தலகலாக மாறிடும். ஆறு பை அஞ்சுன்னு ஆயிரும். ஓரஞ்சு அஞ்சு ஐயஞ்சு இருபத்தஞ்சு அடிச்சு போட்டிங்கன்னா அஞ்சு ஆறையும் பெருக்குன்னா எவ்வளோ வருது? முப்பது. அப்போ எக்ஸின் மதிப்பு எவ்வளோ வரும்? முப்பது. அந்த எண் வந்து முப்பது. ஒரு முக்கோணத்தின் கோணங்கள் ரெண்டு is to மூணு is to நாலு என்ற விகிதத்தில் அமைந்துள்ளது எனில் அம்முக்கோணத்தின் பெரிய கோணத்திற்கும் சிறிய கோணத்திற்கும் உள்ள வித்தியாசம். ஒன் மார்க் கொஸ்டின் தானே, எவ்வளோ வேலை கொடுத்துருக்காங்க வேறு. ஒரு முக்கோணத்தின் கோணங்கள் ரெண்டு பங்கு மூணு பங்கு நாலு பங்குன்னு இருக்குது. அப்போ நீங்கள் இதை வச்சு கொடுத்துரு. அப்போ முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பதுங்கிற உங்களுக்கு கான்செப்ட் தெரிஞ்சிருக்கணும். அப்போ இந்த எல்லா பங்கையும் கூட்டினா எவ்வளோ வரணும்? நூற்றி எண்பது. அப்போ ஒரு பங்கு எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிக்கணும். அடுத்த ஸ்டெப்பு இருக்கிறதுலையே சிறிய பங்குங்கிறது ரெண்டு, பெரிய பங்குங்கிறது நாலு. அப்போ அதனுடைய கோண மதிப்பு என்னன்னு கண்டுபிடிச்சி கழிச்சு போடணும். இவ்வளோ வேலை கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து ஒரு ஒன் மார்க் கொஸ்டின்ஸுக்கு வருது. ஆனால் கொஞ்சம் ஈஸி தான், சரியா? அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பங்கு மூணு பங்கு நாலு பங்குன்னா வந்து அதை வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். அப்போ ரெண்டு எக்ஸ் மூணு எக்ஸ் நாலு எக்ஸ் மூணு எல்லாத்தையும் கூட்டும் பொழுது எவ்வளோ வரணும்? நூற்றி எண்பது டிகிரி. அப்போ ரெண்டு மூணு அஞ்சு அஞ்சு நாலு ஒம்பது எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றி எண்பது டிகிரினா எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றி ஒம்பது, இது பெருக்கலுக்குனால வகுத்தலுக்கு வரும்போது நூற்றி எண்பதில் எத்தனை ஒன்பது இருக்குது, ஈரொம்பா பதினெட்டு, ஜீரோக்கு ஜீரோனா இருபது டிகிரி. அப்போ எக்ஸின் மதிப்பு இருபது டிகிரி. அப்போ மிகப்பெரிய கோணம்னா நாலு எக்ஸ் தானே. அப்போ மிகப்பெரிய கோணங்கிறது நாலு மடங்கு, நாலு பங்கு இருக்குது. அப்போ நாலு பெருக்கல் எக்ஸுன்னா நாலு பெருக்கல் இருபது, நாலு இருபது எண்பது போட்டுடுறோம். மிகச்சிறியதுன்னா ரெண்டு பங்கு இருக்கிறது. அப்போ ரெண்டு எக்ஸ்னா ரெண்டு பெருக்கல் இருபது நாற்பது. அப்போ மிகப்பெரிய கோணத்திற்கும் மிகச்சிறிய கோணத்துக்கும் இடையே உள்ள வித்தியாசம் எண்பது கழித்தல் நாற்பது எவ்வளோ வருது உங்களுக்கு? நாற்பது டிகிரி வருது. அப்போ இதுக்கு நாற்பது டிகிரி போட்டலாம். A plus B equal to இருபத்தி மூணு என்ற சமன்பாட்டில் ஏயின் மதிப்பு பதினாலுன்னு இது இது வந்து சிம்பிளாக தான் இருக்குது. அப்போ A plus B equal to இருபத்தி மூணு, ஏயின் மதிப்பு பதினாலுன்னா ஏக்கு பதிலாக பதினாலு போட்டு ப்ளஸுக்கு ப்ளஸ் பிக்கு பி ஈக்குவல் டுக்கு ஈக்குவல் இருபத்தி மூணு. அடுத்து தெரியாத மதிப்பை லெஃப்ட் சைடு வச்சுட்டு இந்த ப்ளஸ் பதினாலு இந்த பக்கம் வரும்போது மைனஸ் பதினாலாயிரம், இருபத்தி மூணில் பதினாலு போச்சுன்னா ஒன்பது. அப்போ பியின் மதிப்பு எவ்வளவு? ஒன்பது. அடுத்த கணக்கு அடுத்த வீடியோவில். Thank you.